Navaratri விழாவினுடைய இறுதி கட்டத்தை நாம எட்டியாச்சு. இந்த 9 நாள் விரதத்தை முடிச்சு இன்னைக்கு வந்து இந்த கடைசி நாள்ல நம்ம வந்து ayuthapoojai அப்படின்னு கொண்டாடுறோம். ayuthapoojai அப்படிங்கிறது என்ன, நம்ம என்ன ஆயுதம் யூஸ் பண்றோம்? இந்த கமாண்டோ படத்துல வர்ற அர்னால்டு மாதிரி நிறைய ஆயுதங்கள் எல்லாம் நம்ம வச்சு பயன்படுத்திருப்போம். அந்த ஆயுதங்கள் எல்லாம் பூஜை பண்ற மாதிரி அப்படி நம்ம விளையாட்டா சில மீம்ஸ் எல்லாம் பார்த்திருப்போம், ஷேர் பண்ணிருப்போம். ஆனா உண்மையிலேயே நம்ம அன்றாட வாழ்க்கையில பயன்படுத்தக்கூடிய ஆயுதங்கள், நம்ம வாழ்க்கைக்கு உதவக்கூடிய ஆயுதங்கள், நம்மளுடைய வாழ்வாதாரத்திற்கு தேவையான ஆயுதங்கள், அதையெல்லாம் இன்னைக்கு கடவுளாக பாவித்து வழிபடுறதுக்கு தான் இந்த ஒரு நாள். இதுல என்ன ஸ்பெஷல் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு பதிவுல நம்ம பார்க்க போறோம். அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இது தடம் யூடியூப் சேனல். தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதிப்பவன் மாமனிதன். இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இந்த வீடியோக்குள்ள போலாம். ayuthapoojai அப்படிங்கிறது நம்ம வாழ்வாதாரமாக இருக்கக்கூடிய அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ், அந்த ஆயுதங்கள், அந்த எக்யூப்மெண்ட்ஸ், இது எல்லாத்துக்கும் அதை வந்து ஒரு கடவுளாக பாவித்து வழிபாடு செய்து நம்ம அவங்களுக்கு ஒரு நன்றி தெரிவிக்கிற ஒரு நாளாக இந்த நாளை வந்து குறிப்பிடுறோம். அந்த பழைய காலத்துல அந்த ஆயுதங்கள் அப்படின்றப்ப போருக்கு உண்டான ஆயுதங்களை வச்சுதான் அந்த தேசத்தை பாதுகாக்கக்கூடியது, அவர்களுக்கு வாழ்வளிக்கக்கூடிய அந்த ஒரு ஆயுதங்களை வச்சு வழிபடுறது ஒரு சம்பிரதாயமாக இருந்தது. இன்னைக்கு காலத்துல நம்ம வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடிய வண்டி, வாகனங்கள், இதெல்லாம் ஒரு இன்ஸ்ட்ருமெண்டாக நம்ம வாழ்க்கைக்கு யூஸ் பண்ணக்கூடிய, நம்மளுடைய வாழ்க்கைக்கு உதவக்கூடிய, வாழ்வாதாரத்திற்கு உதவக்கூடிய விஷயங்களை நம்ம ஆயுதங்களா இது பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த ஜெனரல் கான்டெக்ட்ல இந்த மிஷின்ஸ் இதெல்லாம் நம்ம ஆயுதங்கள்னு சொல்றோம். பட் உண்மையிலேயே இந்த மிஷின்ஸ் மட்டும் ஆயுதங்கள் இல்லைங்க. உண்மையிலேயே நம்ம உண்மையான ஆயுதங்கள் அப்படிங்கிறது நமக்கு வாழ்க்கையில யூஸ் ஆகக்கூடிய எல்லா டூல்ஸுமே ஆயுதங்கள் தான். ஒரு எழுத்தாளருக்கு பேனா ஆயுதம், ஒரு மெக்கானிக்கு ஸ்பேனர், இதெல்லாம் ஆயுதம் மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டூல்ஸ் இருக்கு. நமக்குள்ள மென்டலாவும் நிறைய டூல்ஸ் இருக்கு. அதுவும் அந்த விஷயங்களும் ஆயுதங்கள் தான். அதையும் சேர்த்து இன்று ஒரு வழிபாடு செஞ்சு கூர்தீட்டிக் கொள்ள வேண்டிய ஒரு நாள் தான் இந்த ayuthapoojai. இந்த மகிஷாசுரனை அழிக்கிறதுக்கு அந்த துர்கை வந்து 9 நாட்கள் விரதம் இருந்து அந்த ஆயுதங்கள் எல்லாம் அடைஞ்சு அந்த ஆயுதங்களை வழிபட்டு போருக்கு போன நாள் தான் இந்த ayuthapoojai அப்படின்னு சொல்றோம். அதே மாதிரி மகாபாரதத்துல அர்ஜுனர்கள் வந்து அஜ்ஞாதவாசத்துல ஆயுதங்கள் எல்லாம் ஒரு மரத்துடைய பொந்துல போட்டு வச்சுட்டு அதை எடுத்து ஒரு குறிப்பிட்ட ஒரு நாள்ல எடுத்து அந்த ஆயுதங்களை வழிபட்டு அந்த குருட்சேத்திர போருக்கு தயாரான ஒரு நாள் தான் இந்த ayuthapoojai அப்படின்னு சொல்லப்படுது. சோ எந்த வகையில பார்த்தாலும் நாம வந்து அடுத்து மேற்கொள்ளக்கூடிய ஒரு போருக்கு நமக்கு தயாராகிறதுக்கான ஒரு காலகட்டம். அந்த போருக்கு நம்ம போகும்போது நம்மளுடைய ஆயுதங்களை ஒரு தெய்வமாக நினைத்து வழிபட்டு அந்த போர்ல வெற்றியை கொடுக்கணும் அப்படின்னு வழிபடக்கூடிய ஒரு நாள் தான் இந்த ayuthapoojai. இந்த நாள்ல நீங்க லைஃப்ல உங்க கோலை நோக்கி நீங்க போகும்போது அந்த கோலுக்கு என்னெல்லாம் தேவையோ, என்னெல்லாம் டூல்ஸ் உங்ககிட்ட இருக்கோ, உங்க கையில இருக்கிறது, உங்களுக்குள்ள இருக்கிறது எல்லா டூல்ஸையும் ஷார்பன் பண்ணி அதை ஒரு கடவுளாக பாவித்து அந்த டூல்ஸ் எல்லாம் உங்களுக்கு சக்சஸ பெற்று கொடுக்கணும் அப்படிங்கிறத ஒரு மெடிடேட் பண்ணி ஒரு தியானிக்கக்கூடிய ஒரு நாள் தான் இந்த ayuthapoojai. So இந்த நாள்ல நீங்க எந்த டார்கெட், எந்த லட்சியத்தை அடையணும்னு நினைச்சீங்கனாலும் அதுக்காக நீங்க வச்சிருக்கிற உங்க டூல்ஸ் எல்லாத்தையும் மனசார வேண்டிக்கிட்டதை ப்ராப்பரா யூஸ் பண்ணி அதுல ஒரு ஃபுல் விக்டரியும் கிடைக்கணும் அப்படிங்கிறத இந்த நாள்ல வேண்டிக்கணும் அப்படின்னு இந்த ayuthapoojai நீங்க கண்டிப்பா யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ayuthapoojai அப்படிங்கிறது இந்த டூல்ஸ, இந்த ஆயுதங்களை, இந்த வண்டி வாகனங்களை எல்லாம் நீங்க வந்து ஒரு பூஜித்து ஒரு கடவுளாக பாவிக்கிறதுக்கு மட்டும் இல்ல, அதற்கு உங்களுடைய ரெஸ்பெக்ட், அந்த ஒரு மரியாதை, ஒரு நன்றியை செலுத்தக்கூடிய ஒரு நாளாகவும் இந்த நாள் பார்க்கப்படுது. அந்த ஒரு வாழ்க்கையினுடைய ஒரு அங்கமாக, மிக முக்கியமான அங்கமாக இருக்கக்கூடிய இந்த ஆயுதங்கள், இந்த வண்டிகள், இந்த வாகனங்கள், இதெல்லாம் உங்களுக்கு எவ்வளவு முக்கியம்னு உங்களுக்கே தெரியும். அதுக்காக அதுக்கு ஒரு நாளை ஒதுக்கி அதற்கான உங்க மரியாதையை நீங்க செலுத்துறதுக்கு தான் இந்த நாள் ayuthapoojai அப்படிங்கிறது. ஒரு வண்டி அப்படி நீங்க வச்சிருந்த டூ வீலரோ ஃபோர் வீலரோ எத்தனையோ கஷ்டமான சமயங்கள்ல சரியான சமயத்துக்கு உங்களை சரியான இடத்துக்கு கொண்டு போய் சேர்த்திருக்கும். பல ஆக்சிடென்ட்கள் நடக்காம அந்த வண்டி வந்து உங்களை பாதுகாப்பா வச்சிருக்கும். இப்படி எத்தனையோ வகையில உங்களுக்கு வாழ்க்கையில பல விதமான வகை ஆங்கிள்கள்ல இந்த வண்டி அப்படிங்கிறது உதவி இருக்கு. சோ அந்த வண்டிக்கு நீங்க உங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்ளக்கூடிய ஒரு நாளாகத்தான் இந்த ayuthapoojai கருதப்படுது. அது நம்ம மரபு அப்படிங்கிறது தாங்க. நம்ம கூட இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயம், அது உயிர் உள்ள பொருளோ உயிர் இல்லாத பொருளோ, அதையும் ஒரு கடவுளாக, அதையும் நம்ம வாழ்வின் ஒரு அங்கமாக ஒரு நாளை வைத்து அவங்களுக்கு ஒரு நம்மளுடைய மரியாதையை செய்யக்கூடிய, நன்றியை தெரிவிக்கக்கூடிய ஒரு நாளாக, அவர்களையும் நம்மளுடைய வாழ்க்கையின் ஒரு அங்கமாக, ஒரு உயிராக, ஒரு கடவுளாக மதித்து வழிபடுறது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய உயரிய மரபு. அந்த மரபு அப்படிங்கிறது நம்ம கிட்ட இருக்கிறது உண்மையிலே நமக்கு ரொம்ப பெரிய விஷயம். அதனால இந்த ayuthapoojai அன்னைக்கு உங்களுக்குள்ள இருக்கிற அந்த டூல்ஸ் எதுவாக இருந்தாலும் அதற்கான ஒரு மரியாதை காமித்து நீங்க வந்து அதை பெரிய அளவுல வேற எதுவும் செய்யலைன்னா கூட மனதளவுல ஒரு நல்ல மரியாதையை காமிச்சு அந்த டூல்ஸை சரியான முறையில பயன்படுத்தி வாழ்க்கையில இன்னும் பல வெற்றிகளை அடையணும் அப்படிங்கிறத இந்த ayuthapoojaiயில வேண்டிக்கங்க. இந்த பதிவு உங்களுக்கு எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்ற சுவையான ஒரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தடம் பதிப்போம்.